தமிழக அரசியலுக்குள் தமிழக வெற்றி கழகத்தினூடாக பிரவேசித்துள்ள நடிகர் விஜய் மீது பல்வேறு விமர்சனங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் விஜய் பல தரப்பினருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்தார். முக்கியமாக நாம் தமிழர் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகியன மாநிலங்கள் அளவில் அரசியல் கட்சிகளாக அங்கீகாரம் பெற்றுள்ளமை குறித்து அவர் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அத்துடன் ஆந்திராவில் பவன் கல்யாணுக்கும் அவர் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்று பிரதம மந்திரி நரேந்திர மோடி பதவியேற்ற பின்னர் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பதவியேற்றதற்கும் விஜய் தமது வாழ்த்துக்களை தெரிவித்தார். எனினும் இதுவரைக்கும் தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் தொகுதிகளில் முழுமையாக, அதாவது 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலினுக்கு விஜய் வாழ்த்துக்களை தெரிவிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது. இது தொடர்பாக சமூக ஊடகங்களில் விமர்சனங்களும் வெளியிடப்பட்டு வருகின்றன.